தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் நமக்காக தந்த மூன்றாம் திருமுறையிலிருந்து திரு ஆவடுதுறை திருப்பதிகம். இப்பதிகத்தை பாடுவதற்கு முன்பாக நம்முடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பதிகத்தை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் குணகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன். தாளிளந்தடம்புனல் தயங்கு சென்னி போலிளமதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மான். புனல் வீரி நறுங்கொன்றை போதணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. தும்மலோடருந்துயர் தோன்றிடினும் அம்மலரடியலற்றாதென்னா கைமல்கு வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரிகழ முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர் குலாயச் சென்னி மையணி மிடருடை மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே.
வெந்துயர் தோன்றி ஓர் வெறுவுறினும் எந்தாய் உன் அடியலாலேத்தாதென்னா ஐந்தலை அரவு கொண்டரை கசைத்த சந்தவன் பொடி அணி சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. வெப்பொடு விரவி ஒரு வினை வரினும் அப்பா உன் அடியலால் அரற்றாதென்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. பேரிடர் பெருகி ஓர் பிணிவரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலரடியலால் உரையாதென்னா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளபரிதாயவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. பித்தொடு மயங்கி ஓர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அரற்றாதென்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பக்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரனே. அலைபுனல் ஆவடு துறை அமர்ந்த இலை நுனை வேல் படையும் இறையை நல்ல மிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம்.